தமிழகத்துல நடந்த இந்த வாக்குப்பதிவு இருக்கு இல்லையா, அதை பத்தின உங்களுடைய கருத்து?
நார்த் இந்தியன் ஸ்டேட்ஸை விட South Indian states especially Tamil Nadu பார்த்தீங்கன்னா அதிகமான எலெக்ஷன் நாலேஜ் உள்ள ஸ்டேட் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து அதிகமாக அவங்க வந்து அனலைசிஸ் பண்ணுவாங்க. இருந்துமே தமிழ்நாட்டில் நீங்கள் கடந்த ஒரு மூணு நாலு எலெக்ஷன்ஸை கம்பேர் பண்ணும்போது இந்த வாட்டி வாக்கு சதவீதம் ரொம்பவே கடுமையாக இருக்குது.
இப்ப நடந்த இந்த தேர்தல் இதை கம்பேர் பண்ணும்போது இதை இதை ஒப்பிட்டு எனக்கு சொல்லுங்க, அந்த சதவீதமும் அந்த வாக்குப்பதிவு அதிகமாகியிருக்கா கம்மியாகிருக்கா?
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கும் இருபத்தி நாலுக்கும் பார்க்கும்போது அதிகபட்சம் மூணு புள்ளி ஒரு பர்சன்டேஜ் மூணு புள்ளி ஜீரோ ஒன் பர்சன்டேஜ் வேரியேஷனே உங்களுக்கு இந்த வாட்டி பதிவாயிருக்குது.
இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து ஓட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸுமே வந்து நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஆனா இவ்வளோ கம்மியானதுக்கு என்ன ரீசன் நினைக்கிறீங்க?
இது வரைக்கும் இல்லாத குழப்பங்கள் இந்த வாட்டி, அதுவும் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் இருந்திருக்குது. யார் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்னு ஒரு பக்கம் ஒரு கூட்டணியில் ஒரு பிரச்சனை, இந்த பக்கம் பல ராங் ப்ரொபகண்டாஸ்.
ஸோ இப்போ இந்த வாக்கு சதவீதம் கம்மியா இருக்கு அப்படிங்கிறது வந்து இந்த தலைவர்கள் மேல இருக்கக்கூடிய அதிருப்தி தான் காரணம் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அதிருப்தியும் ஒரு காரணமாக வச்சுக்கிட்டாலுமே இந்த வாட்டி எலெக்ஷன் கமிஷன் தேர்தல் ஆணையமும் சில தப்புகள் பண்ணியிருக்காங்க. ஓட்டு போட்டால் மட்டும் என்ன மாறிட போகுது அப்படின்ற ஒரு மெத்தன போக்கு, அதாவது அவங்களுடைய ஆட்டிடியூட் இன்னும் மாறாமல் தான் இருக்குது. நிறைய பேருடைய ஓட்டர்ஸ் லிஸ்ட்டில் வந்து அவங்க பேர் இல்லாமல் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போது அண்ணாமலையும் சொல்லியிருந்தார், கோயம்புத்தூரில் வந்து ஒன்றரை லட்சம் வாக்காளர்களுடைய ஓட்டர்ஸ் லிஸ்ட்டு பேர் பேர் விடுபட்டிருக்கு.
பேர் விடுபட்டிருக்கு. ஆமா,
அவங்களுடைய வாக்குகள் என்ன ஆச்சு அப்படின்ற விஷயம் யாருக்குமே இது வரைக்கும் தெரியாமல் போயிருக்குது.
இதுல வேற என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்க எலெக்ஷன் கமிஷனை தாண்டி?
போன வாட்டி தப்பாக தேர்ந்தெடுத்தேன், அட்லீஸ்ட் இந்த வாட்டி நான் கரெக்டான ஆள் தேர்ந்தெடுத்து அவங்க எனக்கு நல்லது பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு யோசனையே இல்லாமல் போயிடுச்சு. ஏன் நான் ஊருக்கு போகணும், நான் இந்த நான் ஏன் ஒரு ஓட்டால் தான் இந்த ஹிஸ்ட்ரி மாறிட போதா அப்படி நினச்சே பல பேர் ஓட்டு போட முன் வரல.
இந்த வாட்டி பணம் வந்துட்டு பெருசா எந்த கட்சியினருமே வந்து கொடுக்கல, அதனாலே நிறைய பேர் ஓட்டு போட வரல அப்படிங்கிற ஒரு
புறக்கணிப்புன்றது வந்து மக்களாக அவங்க மக்கள் பிரதிநிதிக்கு கொடுக்குற தண்டனை நினச்சிக்கிறாங்க. பட் அவங்களுக்கே அவங்க கொடுத்துக்கிற தண்டனை தான். இது is like an self imprisonment தான். இப்போ எக்ஸாம்பிள், என்னோட பேர் வந்து ஓட்டர்ஸ் லிஸ்ட் இல்லைன்னா நான் ஒரு ஃபார்ம் ஃபில் பண்ணாலே போதும், நாங்கள் போய் ஓட்டு போடலான்ற ஒரு முறையை சொல்லியிருந்தாங்க எலெக்ஷன் கமிஷன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி என் பேர் இல்லைன்னு நான் போய் கேட்கும்போது மோஸ்ட் ஆஃப் the times அங்கே உட்காந்துருக்க எலெக்ஷன் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ், எலக்ட்ரல் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் என்ன அலோவ் பண்ணுறதே கிடையாது உள்ள.
ஸோ தேர்தல் அராஜகம் நடந்ததா சொல்லப்படுது, உண்மையா?
தேர்தல் அராஜகம் நடந்தது அப்படின்றதுக்கு எந்த விதமான எவிடன்ஸும் கிடையாது. மக்கள் புறக்கணிச்சு அங்கே வந்து சில தள்ளுமுள்ளு ஏற்பட்டு போலீஸ் அவங்கள தாக்குனதுக்கும் மக்கள் போலீஸ் தாக்குனதுக்கும் கூட வீடியோஸ் வந்துச்சு.
congress வந்தாங்க அப்படின்னா உங்களுடைய சொத்துக்களே வந்து பரம்பரை சொத்துக்கள் வந்து பரி போயிடும், காணாம போயிடும், அதை வந்து உங்ககிட்ட இருந்து எடுத்து முஸ்லிம்களுக்கு கொடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம்லாம் சொல்லியிருந்தார்.
தன்னோட சுயநலத்துக்கோசரம் ஒரு மக்களை குழப்பக்கூடாது.
ம்
பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அரசியலில் இப்போ வந்து இதை modi அவர்கள் ஒரு எலெக்ஷன் கேம்பெயினை சொல்லும்போது இந்த பாயிண்ட்டையும் சொல்லிட்டு congress வந்தால் உங்களுடைய சொத்து எல்லாத்தையுமே எடுத்து முஸ்லீம் கொடுத்துருவாங்க நாட்டுக்கு கொடுப்பாங்க கூட சொல்ல முஸ்லீம் கொடுத்துருவான்னு சொன்னது வந்து ஒரு பெரிய சர்ச்சைக்குரிய விஷயமா மாறிடுச்சு. யாருக்கு bjp கொடுத்தாங்களோ நான் பேச சொல்ல விரும்பல, ரெண்டு பெரிய பெரிய கம்பெனிக்கு கொடுத்ததை எடுத்து மறுபடியும் மக்களுக்கு கொடுத்துருவோம் தான் அவர் சொல்லியிருக்காரு.
கரெக்ட். ஓகே.
ஸோ இது வந்து தப் இந்த தப்பான ப்ரொபகண்டா பண்ணுறது கண்டிப்பாக தவிர்க்கப்படக்கூடிய விஷயம்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஓகே, லாஸ்ட் டைம் நம்ம வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி மீட் பண்ணோம், நிறைய விஷயங்களை பற்றி நம்ம பேசணும் தனசேகர் சார். இப்போ வந்து எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு அண்ட் உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து நடந்த முடிஞ்ச எலெக்ஷனை பற்றி ஒரு சில கொஸ்டின்ஸ். தமிழகத்தில் நடந்த இந்த வாக்குப்பதிவு இருக்கு இல்லையா, அதை பற்றின உங்களுடைய கருத்து, சதவீதம்?
இந்த பர்டிகுலர் பதினெட்டாவது மக்களவை தேர்தல் இதில் பார்த்தீங்கன்னா ஏழு கட்டமாக பிரிச்சிருந்தாங்க. ஒவ்வொரு கட்டத்தில் ஒவ்வொரு மாநிலங்களில் வந்து எலெக்ஷன்ஸ் வைக்கிற மாதிரி. ஃபஸ்ட்டு ஸ்டேஜே வந்து தமிழ்நாட்டில் தான் வச்சாங்க. When compared to other states, நீங்கள் இப்போது நார்த் இந்தியன் ஸ்டேட்ஸை விட South Indian states especially Tamil Nadu பார்த்தீங்கன்னா அதிகமான எலெக்ஷன் நாலேஜ் உள்ள ஸ்டேட் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து அதிகமாக அவங்க வந்து அனலைசிஸ் பண்ணுவாங்க.
ம்.
அது மட்டும் இல்லாமல் பிரித்து ஆராயக்கூடிய தன்மையுடைய மக்கள் தமிழகத்தில் அதிகம் இருந்துமே தமிழ்நாட்டில் நீங்கள் கடந்த ஒரு மூணு நாலு எலெக்ஷன்ஸை கம்பேர் பண்ணும்போது இந்த வாட்டி வாக்கு சதவீதம் ரொம்பவே கடுமையாக இருக்குது.
புரியுது. ஓகே, இப்போ நடந்த லாஸ்ட் மூணு மக்களவை தேர்தல் எடுத்துக்கோங்க அண்ட் இந்த போலிங் நடந்துச்சு இல்லையா, இப்போ நடந்த இந்த தேர்தல் இதை கம்பேர் பண்ணும்போது இதை இதை ஒப்பிட்டு எனக்கு சொல்லுங்க, அந்த சதவீதம் அந்த வாக்குப்பதிவு அதிகமாகியிருக்கா கம்மியாகியிருக்கா?
ரெண்டாயிரத்தி ஒம்போதில் நடந்த மக்களவைத் தேர்தலில் எழுபத்தி மூணு புள்ளி ரெண்டு சதவீதம் வாக்குப்பதிவாயிருந்துச்சு.
ஓகே
மறுபடியும் ரெண்டாயிரத்தி பதினாலில் நடந்த மக்களவைத் தேர்தலில் எழுபத்தி மூணு புள்ளி எழுபத்தி நாலு சதவீதம் வாக்குகள் பதிவாயிருந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எழுபத்தி ரெண்டு புள்ளி நாற்பத்தி ஏழு சதவீதமும் இப்போ நடந்த தேர்தலில் அறுபத்தி ஒம்பது புள்ளி நாற்பத்தி ஆறு சதவீதமும் பதிவாயிருக்குது.
ஓகே
நீங்கள் இதுக்கு முன்னாடி நடந்த அந்த பர்டிகுலர் வரிசையில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுக்கும் பத்தொம்போதுக்குமே உங்களுக்கு ஒன்று புள்ளி இருபத்தி ஆறு பர்சன்டேஜ் கிட்ட உங்களுக்கு வாக்குகள் வேரி ஆகும்.
வேரி ஆகுது. ஓகே. ம்.
அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கும் இருபத்தி நாலுக்கும் பார்க்கும்போது அதிகபட்சம் மூணு புள்ளி ஒரு பர்சன்டேஜ் மூணு புள்ளி ஜீரோ ஒன் பர்சன்டேஜ் வேரியேஷனே உங்களுக்கு இந்த வாட்டி பதிவாயிருக்குது. இது வந்து ரொம்ப வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயமாக தான் கருதப்படுது தமிழ்நாட்டில்.
ஓகே ஓகே இப்போ நீங்கள் வந்து கம்பேரிட்டிவ்லி இப்போ நீங்கள் சொன்ன அந்த ஸ்டாட்ஸ் வச்சு கேட்குறேன், இப்போ வந்து ரொம்பவே கம்மியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அண்ட் இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து ஓட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸுமே வந்து நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இவ்வளோ கம்மியானதுக்கு என்ன ரீசன் நினைக்கிறீங்க?
சரி, நம்ம ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பக்கமே போகலாம். தமிழ்நாட்டில் மொத்தமாக வந்து இருக்கிற மக்கள் தொகை வந்து ஏழு கோடியே அறுபது லட்சத்தி சில்லற பேர் இருக்காங்க.
ம்.
இதில் வந்து ஆம்பளைங்க ஓட்டு வந்து மூணு கோடியே அறுபத்தி ஒரு லட்சமும் பெண்கள் ஓட்டு மூணு கோடியே அறுபது லட்சமும் சில்லறையும் இருக்குது. இந்த இதுவில் ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸோட கணக்கு பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்து ten point nine two lakhs of voters are there.
Okay.
இதில் மெயினாக வந்து கம்மியானதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலில், அதாவது ரெண்டாயிரத்தி ஒம்பது, ரெண்டாயிரத்தி அஞ்சு, ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் அந்த பத்து வருஷமும் congress ஆட்சி தான் இருந்துச்சு.
ம்
இது வந்து நான் போன இன்டர்வியூவில் சொன்ன மாதிரியே எல்லா தமிழ்நாட்டு மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்க எல்லா மக்களுக்குமே ஒரு எதிர்பார்ப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பத்து வருஷம் ஒரு கட்சியை ஆண்டிருக்காங்க, அதில் திருப்தியும் இருக்கும் அதிருப்தியும் இருக்கும். அதிருப்தி அதிகமான இந்த பட்சத்தில் சரி, ரெண்டாயிரத்தி பதினாலில் narendra modi யை வந்து இவங்க பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக அறிவிக்கும் போது அவர் ஆல்ரெடி குஜராத்தில் ஒரு மாடல் ஸ்டேட்டை உருவாக்கியிருக்காரு. அங்கே பண்ண நல்ல விஷயங்கள், அங்கே பண்ண பல புது இனோவேட்டிவ் திங்ஸ்லாம் பார்க்கும்போது இவர் நம்மளுக்கு பிரதமராக வந்தால் அதிகமான நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
ம் ம்
ஒரு பக்கம் அதிருப்தி congress மேலே, இன்னொரு பக்கம் modi ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சன், அதுவும் எஸ்பெஷலி இந்த பாலிடிக்ஸ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் திங்ஸில் எப்படி ஒரு குஜராத்தை மாடல் ஸ்டேட்டாக மாற்றினாரோ அந்த மாதிரி இந்தியாவையும் ஒரு நல்ல சிறப்பு வாய்ந்த வல்லரசு நாடாக மாற்றுவார் அப்படின்ற கண்ணோட்டத்திலேயே நிறைய பேர் ஓட்டு போட்டாங்க. அதனால தான் நீங்கள் இந்த ட்ரெண்டை பார்த்தா கூட ரெண்டாயிரத்தி பதினாலில் அதிகமான ஓட்டு வங்கிகள் வந்திருக்கும்.
ஓகே ஓகே ம்
ஆனால் அப்படியே நாள் பட நாள் பட நாள் பட நாள் பட நீங்கள் இப்போது மறுபடியும் நான் சொன்ன மாதிரி இது வந்து ஒரு ட்ரெண்டு. அடுத்த அஞ்சு வருஷம் பார்ப்பாங்க, அது அதுக்கு அடுத்த அஞ்சு வருஷம் பார்ப்பாங்க. இப்போ பத்து வருஷம் வந்து bjp யோட ஆட்சி இருக்கும்போது இதுலேயும் மக்களுக்கு அதிருப்திகளும் அதிகமாக இருக்குது, திருப்திகளும் அதிகமாக இருக்குது.
ஓகே
இந்த அதிருப்தியை பேஸ் பண்ணி இந்த ஓட்டு வங்கி குறைஞ்சிருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வாட்டி எந்த நீங்கள் பாஸ்ட் ட்ரெண்டை பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இல்லாத குழப்பங்கள் இந்த வாட்டி, அதுவும் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் இருந்திருக்குது. யார் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்னு ஒரு பக்கம் ஒரு கூட்டணியில் ஒரு பிரச்சனை, இந்த பக்கம் பல ராங் ப்ரொபகண்டாஸ், எஸ்பெஷலி இந்த எலெக்ஷன் கேம்பெயின் அப்போது நிறைய விஷயத்தில் வந்து அடியும் வாங்கியிருக்கு. ஸோ இதுவும் ஒரு முக்கியமான காரணமாக கருதப்படுது.
ஓகே. ஸோ இப்போ இந்த வாக்கு சதவீதம் கம்மியா இருக்கு அப்படிங்கிறது வந்து இந்த தலைவர்கள் மேல இருக்கக்கூடிய அதிருப்தி தான் காரணம் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அது மட்டுமே நம்மளால் ஒரு காரணமாக எடுத்துக்க முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அதிருப்தியும் ஒரு காரணமாக வச்சுக்கிட்டாலுமே இந்த வாட்டி எலெக்ஷன் கமிஷன், தேர்தல் ஆணையமும் சில தப்புகள் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
சில குறிப்பிட்டு நம்ம சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு அவங்களுடைய பேரே வந்து ஓட்டர்ஸ் லிஸ்ட்டில் இல்லை. நிறைய பேர் அங்கே போயிட்டு ஏமாந்து திரும்பி வந்தாங்க.
ம் ம்
சில பேர் வந்து ஏன் நான் போய் ஓட்டு போடணும், ஓட்டு போட்டால் மட்டும் என்ன மாறிட போகுது அப்படின்ற ஒரு மெத்தன போக்கு, அதாவது அவங்களுடைய ஆட்டிடியூட் இன்னும் மாறாமல் தான் இருக்குது. அதை விட முக்கியமான காரணம் வந்து இந்த வாட்டி வெயில், அவரை பற்றி நம்ம கேட்கவே வேண்டாம்.
ம்
அவருமே ரொம்பவும் தாக்குனதுனால நிறைய பேர் அவங்க விருப்பப்பட்டு போய் போட முடியாமல் போயிருச்சு.
ஓகே.
இது ஒரு ஜனநாயக கடமை அப்படின்றதுக்கு மேலே மனிதாபிமானமாக பார்த்தீங்கன்னா இந்த எலெக்ஷனுக்கு நிற்கிறாங்களே லைனில், அப்போ கூட வந்து ஒரு ஷேமேனா போட்டிருக்கலாம், இல்லை நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கலாம் கவர்மெண்ட். பட் இந்த வாட்டி கொஞ்சம் விட்டுட்டாங்க, கொஞ்சம் வந்து ரிலாக்ஸாக விட்டுட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்க,
இல்ல, என்ன ரீசனா இருக்கும்னு நினைக்கிறீங்க? எதுக்காக வந்து இவ்வளோ லத்தாஜிக் லத்தாஜிக்னஸ் அப்படின்னு நினைக்கிறீங்க?
யாருக்கு அரசியல்
அர ஏன் இந்த மாதிரி ஒரு ப்ராப்பரான, இப்போ வெயில் நீங்கள் சொன்ன மாதிரி வெயில் ப்ராப்பராக ஒரு அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருந்திருக்கலாம், வெயிலில் வந்து ஓட்டு போடுறதுக்கு தயங்கிட்டே நிறைய பேர் வரல அப்படின்னு ஏன் இவ்வளோ லத்தாஜிக்காக பிஹேவ் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இது வந்து அவங்களும் எதிர்பார்த்துருக்க மாட்டாங்கன்றது தான் என்னுடைய கண்ணோட்டம். யாருமே வந்து இன்டென்ஷனலாக பண்ணுவாங்கன்றது ஒரு தரப்பாக நம்ம வைக்க முடியாது.
ஓகே.
அவங்களும் எதிர்பார்த்தது என்னென்னா, சரி வர வர நம்ம பார்த்துக்கலாம், நம்ம வந்து எவ்வளோ சீக்கிரமாக இவங்களுக்கு போலிங் நடக்குது அவ்வளோ சீக்கிரமாக அந்த க்ரௌட்ஸை கிளியர் பண்ணோம்னாலே இவங்களுக்கு இந்த விதமான எந்த விதமான ஒரு பாதிப்பும் ஏற்படாது அப்படின்ற நினப்பில் இவங்களும் வந்து சரி இது வரைக்கும் நீங்கள் ஓட்டர்ஸ் எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா by luck or by fortunate or unfortunate என்ன ஆயிருக்கு, இந்த மாதிரி ஒரு பாதிப்பு வெயில்னால ஏற்படலை.
ம் ம் ம்
பட் இதுதான் ஃபஸ்ட் டைமு இந்த மாதிரி யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு வெயிலோட தாக்கமும் அதிகமாக இருந்துச்சு.
ம் ம்
அது மட்டும் இல்லாமல் எலெக்ஷன் கமிஷனும் சொல்லியிருந்தாங்க, யாரெல்லாம் வரீங்களோ ஓஆர்எஸ் கொண்டு வாங்க, தண்ணி கொண்டு வாங்க, உப்பும் சர்க்கரைக்கான தண்ணி கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு.
ம்
அதையும் மீறி அங்கே நிறைய அசம்பாவிதங்கள் நடந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் நான் சொன்ன மாதிரி இது ஒரு பெரிய குற்றச்சாட்டாக வைக்கப்பட்டுச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நடிகர் சூரியன் எடுத்துக்கோங்களேன், அவர் கொஞ்சம் ஃபேமஸ் ஃபிகர்ன்றதுனால, ஒரு செலிப்ரிட்டின்றதுனால அதை பற்றிய அதிகமான அவேர்னஸ் அண்ட் பரப்புரைகள் இருந்துச்சு.
ம்
அவரோட நேமே வந்து ஓட்டர்ஸ் லிஸ்ட்டில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி நிறைய பேருடைய ஓட்டர்ஸ் லிஸ்ட்டில் வந்து அவங்க பேர் இல்லாமல் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போது அண்ணாமலையுமே சொல்லியிருந்தார், கோயம்புத்தூரில் வந்து ஒன்றரை லட்சம் வாக்காளர்களுடைய ஓட்டர்ஸ் லிஸ்ட்டு பேர் பேர் விடுபட்டிருக்கு.
பேர் விடுபட்டிருக்கு. ஆமா.
அவங்களுடைய வாக்குகள் என்ன ஆச்சு அப்படின்ற விஷயம் யாருக்குமே இது வரைக்கும் தெரியாமல் போயிருக்குது. ஸோ இதிலெல்லாம் கொஞ்சம் எலெக்ஷன் கமிஷன் ஃபஸ்ட்டே கான்சன்ட்ரேட் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி இதை கரெக்டாக பண்ணியிருந்தோம்னா இன்னும் எஃபெக்டிவாக நம்ம இந்த பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் நடத்திருக்கலான்றது என்னுடைய கண்ணோட்டம். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஃபேஸ் ஒன் ஃபேஸ் டூ தான் முடிஞ்சிருக்கு.
ம்.
அடுத்த அஞ்சு ஃபேஸ் இருக்குது, சாரி அடுத்த ஆமாம் அஞ்சு ஃபேஸ் இருக்குது. அந்த அஞ்சு ஃபேஸ்லையுமே என்னென்ன தப்பு பண்ணாங்களோ அது ஒரு லேர்னிங்காக எடுத்துகிட்டு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணால் இன்னும் எஃபெக்டிவாக இருக்கும்ன்றது என்னோட கருத்து. அது மட்டும் இல்லாமல் வெயிலின் தாக்கம் கத்திரி வெயில் வரப்போகுது இப்போது அப்படின்னா இன்னும் அதிகமாக போகுது.
ஓகே. ஆமா.
ஸோ அதுக்கு உண்டான ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் எடுத்தாங்கன்னா இன்னும் ஈஸியாக இருக்குன்றது என்னுடைய கருத்து.
ம். ஓகே. ஸோ இப்போ நீங்கள் சொல்கிறபடி எலெக்ஷன் கமிஷன் வந்து ப்ராப்பராக ஒர்க் பண்ணலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருந்தாலுமே அதுக்கு முழுக்க முழுக்க அவங்க மட்டுமே காரணமாக இருக்க முடியாது இல்லையா? இதில் வேற என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்க எலெக்ஷன் கமிஷனை தாண்டி?
இப்போது first point, let us take the literate educated people.
ம்.
இவங்களுக்குமே எத்தனையோ விழிப்புணர்வு முகாம்கள் நடத்திட்டாங்க, எத்தனையோ விழிப்புணர்வுகள் பதிவேற்றங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நேரடியாகவே போயிட்டு அவங்களுக்கு சொல்லியும் கொடுத்துருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா பல தரப்பு பலதரப்பான ஒப்பீனியன்ஸ் இருந்தாலுமே, யாராக இருந்தாலுமே ஓட்டிங் ரைட்ஸ் அப்படின்றது ஒரு அத்தியாய கடமையை தான் பார்க்கப்படணுமே தவிர, நிறைய பேர் இப்போவுமே NOTA, none of the above, இல்லைன்னா வந்து நான் ஏன் ஓட்டு போடணும், ஓட்டு போட்டால் என்ன நடக்க போகுது, நான் எதிர்பார்த்தது எதுவுமே நடக்கலை, நான் வந்து தேர்ந்தெடுத்த மக்கள் பிரதிநிதி எனக்கு எதுவுமே பண்ணலை, அப்படி பல காரணங்கள் சொல்லி ஓட்டுகளை தவிர்த்திருக்காங்களே தவிர மற்றபடி இல்லை இந்த வாட்டி நான் போன வாட்டி தப்பாக தேர்ந்தெடுத்தேன், அட்லீஸ்ட் இந்த வாட்டி நான் கரெக்டான ஆள் தேர்ந்தெடுத்து அவங்க எனக்கு நல்லது பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு யோசனையே இல்லாமல் போயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இது வீக்கெண்டு, அதாவது ஃப்ரைடே வந்து போட சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நான் எதுக்கு கிளம்பி இப்போதைக்கு நான் ஊருக்கு போகணும். இப்போது சென்னைன்னு ஒரு இடத்த எடுத்துக்கிட்டிங்கன்னா பல இடத்துல இருந்து, தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்து இல்லை வேறு மாநிலத்திலேருந்து தான் வந்து இங்கே வேலை செய்கிறாங்க. வேலை செஞ்சுட்டு அவங்களுடைய ஓட்டுரிமை இன்னமும் சென்னைக்கு மாற்றப்படலை, அவங்களுடைய சொந்த ஊர் தான் இருக்குது. இப்போது திடீர்னு எல்லாருமே வந்து தேர்ஸ்டே நைட்டு தான் கிளம்பி போகணுமே அவங்க ஊருக்கு அப்படின்னும் போது ஆட்டோமேட்டிக்லி சேம் டிராஃபிக் ஜாம் இந்த மாதிரி சில பிரச்சனைகள்லாம் யோசிச்சுட்டு ஏன் நான் ஊருக்கு போகணும், நான் இந்த நான் ஏன் ஒரு ஓட்டால் தான் இந்த ஹிஸ்ட்ரி மாறிட போதா அப்படி நினச்சே பல பேர் ஓட்டு போட முன் வரல. நான் சொன்ன மாதிரி இப்போ சென்னையிலே பார்த்தீங்கன்னா சென்னை, நீலகிரிலாம் அதிக ரொம்ப ரொம்ப கம்மியான ஓட்டு சதவீதம் பதிவாயிருக்குது.
ஓகே
இது வந்து ஒரு எல்லாருக்குமே ஒரு மன வருத்தத்தையும் ஒரு சர்ப்ரைஸையும் கொடுத்துருக்கு. ஏன்னா சென்னையிலேயே இந்த மாதிரி நடக்குதுன்னா அப்போ மற்ற மாவட்டங்கள்லாம் என்ன நடக்க போகுதுன்ற ஒரு பெரிய கேள்விக்குறியும் இது வச்சிருக்குது.
ஓகே ஓகே இப்போ தேர்தல் புறக்கணிப்பு அப்படின்னு நீங்க சொல்றீங்க, நிறைய பேர் வந்து ஓட் போட வரல, இஷ்டம் இல்லாம கூட நிறைய பேர் தவிர்த்திருக்காங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நினைக்கிறீங்க? ஏன்னா ஒரு சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த வாட்டி பணம் வந்துட்டு பெருசா எந்த கட்சியினருமே வந்து கொடுக்கல, அதனாலேயே நிறைய பேர் ஓட்டு போட வரல அப்படிங்கிற ஒரு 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 நார்மலான ஒரு டாக்குன்னு கூட நம்ம வச்சுக்கலாம். அது ஒரு பக்கம் இருக்கு. அண்ட் இதை தாண்டி வேற என்னென்ன காரணங்கள் இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன் புறக்கணிக்கணும்?
இல்லை, அதான் சொன்னேன் பாருங்க உங்ககிட்ட, புறக்கணிப்புன்றது வந்து மக்களாக அவங்க மக்கள் பிரதிநிதிக்கு கொடுக்குற தண்டனை நினச்சிக்கிறாங்க. பட் அவங்களுக்கே அவங்க கொடுத்துக்கிற தண்டனை தான். இது is like an self imprisonment தான். ஏன்னு கேட்டிங்கன்னா இது ஒரு ஜனநாயக நாடு.
ஓகே.
ஜனநாயக நாட்டில் வந்து அதனால தான் வந்து உங்களுடைய மக்கள் பிரதிநிதியை நீங்களே ஓட்டின் முறையில் தேர்ந்தெடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு கான்ஸ்டியூஷனல் ரைட்ஸே இருக்குது.
ம்
இதை நம்ம கரெக்டாக பயன்படுத்தணும். இப்போது புறக்கணிச்சதுக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் சொன்ன மாதிரி பல தரப்பு குழப்பங்கள், யாரை நான் நம்புறது, யாருக்கிட்ட போய் நான் ஓட்டு, யாரை நான் நம்பி ஓட்டு போடுறது, யார் எனக்கு என்ன பண்ணுவா அப்படின்ற ஒரு ப்ராப்பர் மேனிஃபெஸ்டோவோ இல்லைன்னா வந்து ஒரு பாலிடிக்ஸ் ப்ரொபகண்டாவோ மக்களை போய் சேரலை அப்படின்றது தான் என்னுடைய முதல் பாயிண்ட்டு.
ம்
ரெண்டாவது பாயிண்ட்டு, நான் சொன்ன மாதிரி அவங்களுக்கு தேவையான வசதிகளை பண்ணி கொடுக்கல. இப்போ எக்ஸாம்பிள், என்னோட பேர் வந்து ஓட்டர் லிஸ்ட் இல்லைன்னா நான் ஒரு ஃபார்ம் ஃபில் பண்ணாலே போதும், நாங்கள் போய் ஓட்டு போடலான்ற ஒரு முறையை சொல்லியிருந்தாங்க எலெக்ஷன் கமிஷன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி என் பேர் இல்லைன்னு நான் போய் கேட்கும்போது மோஸ்ட் ஆஃப் the times அங்கே உட்காந்துருக்க எலெக்ஷன் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ், எலக்ட்ரல் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் என்ன அலோவ் பண்ணுறதே கிடையாது. உள்ள இல்லை உங்கள் பேர் இல்லை, நீங்கள் போய் அங்கே பாருங்கள், நீங்கள் போய் இவரை பாருங்கள், நீங்கள் போய் இவரை அவரை பாருங்கன்னு சொல்லிட்டு புறக்கணிக்கப்படுறாங்களே தவிர அவங்களுக்குன்னு தேவையான ஒரு பர்டிகுலர் கைடன்ஸ் கிடையாது.
ஓகே.
இப்போ நம்ம சர்க்கார் படத்தை கூட பார்த்துருப்போம், ஃபார்ட்டி நைன் பின்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க, கவுண்டமணி ஃபார்ட்டி நைன் ஓன்ற ஒரு படத்தை நடிச்சாரு.
Yeah
இவ்வளோ அவேர்னஸ் கொடுத்துமே மறுபடியும் ஒரு பாமர மக்கள், இப்போது எல்லாருமே வந்து எஜுகேட்டட் லிட்டரேட்டாக இருக்குன்ற அவசியம் கிடையாது.
right
இப்போ மே மேக்சிமம் ஓட்ஸ் பார்த்தீங்கன்னா பாமர மக்கள், அதாவது வந்து எனக்கு என்னுடைய பிரதிநிதியை தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லிட்டு வரவங்களுக்கு ஹராஸ்மெண்ட் தான் அதிகமாக போகுது. அவங்களுக்கு அந்த வெயிலில் நினச்சிப்பாங்களேன், அவ்வளோ கஷ்டப்பட்டு நான் போகிறேன், போயிட்டு அங்கே நிற்கிறேன், நிற்கிறேன்னும் போது என்னுடைய ஓட்டை ஒன்று யாரோ போட்டுட்டு இருக்காங்க, இல்லை என்னோட பேரே ஓட்டர் சிஸ்டம் இல்லைன்னும் போது எனக்கு ஏற்படுற ஒரு விரக்தி, இது வந்து வேர்ட் ஆஃப் மவுத்னு சொல்லுவாங்க.
okay
அதாவது நான் போய் பல பேர்கிட்ட பகிர்ந்துக்கிறேன்ல, இது தப்பா இது மாதிரி நடந்துச்சு சொல்லிட்டு, அதுவே ஒரு மிகப்பெரிய அதிருப்தியை கிரியேட் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் அந்த வீக்கெண்டில் வச்சிருக்கக்கூடாதுங்க.
ம் ம்
வீக்கெண்டில் வச்சதுனால பல பேர் வந்து வீக்கெண்ட் பிளான் தான் பண்ணாங்க தவிர யாருமே ஊருக்கு போகணுன்ற ஆசையே இல்லாமல் போயிடுச்சு.
ஓகே ஓகே
இதையும் தாண்டி நடந்த இந்த பத்து வருஷ ஆட்சி காலம் ப்ளஸ் இப்போ இருக்கிற அகெயின்ஸ்ட் செகண்ட் கூட்டணி ரெண்டு மேலேயும் இருக்கிற ஒரு அதிருப்தின்னு சொல்லலாம். நம்ம
ஓகே. ஸோ தேர்தல் அராஜகம் நடந்ததா சொல்லப்படுது, உண்மையா?
தேர்தல் அராஜகம் நடந்தது அப்படின்றதுக்கு எந்த விதமான எவிடன்ஸும் கிடையாது.
ஓகே.
இப்போது ஏதாச்சும் நடந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக யாராச்சும் ஷூட் பண்ணி நம்ம உங்களை மாதிரி மீடியா பர்சன்ஸ் கண்டிப்பாக அதை வெளியிட்டிருப்பாங்க. பட் வெளியிடாத பட்சத்தில் நம்மளால் அதை பற்றி ஓப்பன் கமெண்ட் கொடுக்க முடியல.
ம் ஓகே.
ஆனாலுமே நிறைய இடத்துல வந்து ஆட்கடத்தல், நிறைய இடத்துல வந்து மிரட்டல்கள், அடிதடிகள், பேட் பாக்ஸையும் மாற்றுறது, இந்த மாதிரி காரணங்களால் நிறைய இடத்துல வந்து வாக்கு சதவீதம் கம்மியாக இருக்குது.
ம் ம்
மறு வாக்குப்பதிவும் தேர்தல் ஆணையம் நடத்தியிருக்காங்க அப்படின்றது நீங்கள் பார்க்குற நியூஸ் வந்து உண்மையான்றது உண்மைன்றது தெரிய வந்து தெரிய வருது. இருந்தாலுமே டைரெக்டாக நடந்த இதுக்கு எது விதமான சாட்சியம் இல்லை. ஒரு சில இடத்துல வந்து மக்களே தேர்தலை புறக்கணிச்சு மறுபடியும் கழுத்து அடைச்சி, ஐ மீன் மக்கள் புறக்கணிச்சு அங்கே வந்து சில தள்ளுமுள்ளு ஏற்பட்டு போலீஸ் அவங்கள தாக்குனதுக்கும் மக்கள் போலீஸ் தாக்குனதுக்கும் கூட வீடியோஸ் வந்துச்சு. பட் அது அராஜகம்னு எடுத்துக்கிறதா இல்லைன்னா அதிருப்தின்னு எடுத்துக்கிறதான்னு சொல்லிட்டு மக்கள் தான் முடிவு பண்ணணும்.
ஓகே. நீங்க சொன்ன மாதிரி மக்கள் தான் அதை முடிவு பண்ணணுங்கிற பட்சத்துல இன்னும் முடிக்கிறதுக்கு முன்னாடி கடைசியா ஒரு கேள்வி கேட்கணும். என்னன்னா, இப்போ இந்த ஏழு கட்ட தேர்தலில் வந்துட்டு ரெண்டு கட்டம் முடிஞ்சிருச்சு, இன்னும் பேலன்ஸ் வந்து போயிட்டு இருக்கும் போது ஒரு விஷயத்த வந்து மக்கள்கிட்ட இப்போ நம்ம வந்து ப்ரொபகேண்டா பண்றோம் அப்படிங்கும் போது இந்த கட்சி இதை பண்ணிட்டாங்க அப்படின்னு மேடையில வந்து ஒரு விஷயம் நம்ம சொல்றோம் அப்படின்னா அது ப்ராப்பரான ஒரு பிரீஃபா அவங்களுக்கு புரியுற விதத்துல ஒழுங்கா தெளிவா வந்து அவங்களுக்கு கன்வே பண்ணும். ஒரு விஷயத்த நம்ம சொல்றோம்னா முதல்ல நமக்கு அது தெளிவா புரியணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ modi அவர்கள் வந்துட்டு மேடையில பேசும்போது ஒரு விஷயத்த வந்துட்டு கம்யூனிகேட் பண்ணியிருப்பாரு மக்கள்கிட்ட, இந்த மாதிரியான ஒரு லா வந்துட்டு congress வந்தாங்க அப்படின்னா உங்களுடைய சொத்துக்களே வந்து பரம்பரை சொத்துக்கள் வந்து பரி போயிடும், காணாம போயிடும், அதை வந்து உங்ககிட்ட இருந்து எடுத்து முஸ்லிம்களுக்கு கொடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம்லாம் சொல்லியிருந்தார். பட் அதோட ஆக்சுவல் சென்ஸ் என்ன அப்படிங்கறத அந்த ஒரிஜினல் டாக்கை கேட்டவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நீங்க கண்டிப்பா அதை வந்து பார்த்துருப்பீங்க. நீங்க சொன்ன மாதிரி இப்போ மக்கள் வந்து தலைவர்கள் மேல நல்ல பெரிய அதிருப்தியில இருக்கும்போது இந்த மாதிரியான ஒரு மிஸ் இன்டர்பிரிட்டேஷன் ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது கண்டிப்பாக ஒரு தப்பான விஷயம் தாங்க பார்க்குறது. வந்து மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, தன்னோட சுயநலத்துக்கோசரம் ஒரு மக்களை குழப்பக்கூடாது.
ம்
பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அரசியலில் இப்போ வந்து எந்த கட்சி நான் என்ன பண்ணுவேன்னு சொல்கிறத விட மற்ற கட்சி என்ன பண்ணலை, என்ன தப்பாக பண்ணான்னு சொல்கிறது தான் மக் சி இப்போ ரொம்ப சிம்பிள் தான்.
ம்
என் வீட்டில் என்ன நல்லது நடக்குதுன்னு நான் பார்க்க மாட்டேன். என் பக்கத்து வீட்டில் எது தப்பாக நடக்குதுன்னு தான் நான் பார்ப்பேன்.
ஓகே.
அதை தான் வந்து குற்றமாக எடுத்து நான் சொல்கிறதுக்கு விரும்புவேன். நான் என்னுடைய வீட்டில் இருக்க பிரச்சனையோ நான் நல்லதையோ நான் சொல்கிறதுக்கு அந்த அளவுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட் வராது. ஸோ இதே மாதிரி தான் சாம் சாம் பிடாரடோ அப்படின்றது வந்து அப்படின்றவர் வந்து நம்மள rahul gandhi யோடைய அட்வைசர். அவர் வந்து ஒரு பேட்டி கொடுக்கும்போது ஜென்ரிக்கான ஒரு ஸ்டேட்மெண்ட் இது. யூஎஸில் வந்து பத்து பில்லியன் டாலருக்கு மேலே ஒருத்தருக்கு சொத்து இருந்துச்சுன்னா அந்த சொத்து அவர் இறந்த பிறகு யூஸ்வலாக இன்ஹெரிட்டன்ஸ் சொல்லுவாங்க. அதாவது பரம்பரை பரம்பரையாக சொத்து அவங்களுடைய பையனுக்கோ இல்லைன்னா அவங்களுடைய பேரனுக்கோ பேத்திக்கோ போய் சேரணுன்றது தான் சட்டம், இந்திய சட்டம்.
பேர குழந்தைகள்.
ஆனால் யூஎஸை பொறுத்த வரைக்கும் பத்து பில்லியன் டாலருக்கு மேலே அதிகமாக இருந்துச்சுன்னா அதில் ஐம்பத்தஞ்சு சதவீதம் நாட்டோட நலனுக்கோசரம் அது அவங்க எடுத்துப்பாங்க.
ஓகே.
மீதி நாற்பத்தஞ்சு சதவீதம் தான் அவங்க இன்ஹெரிட்டன்ஸாக, அதாவது அடுத்த சந்ததிக்கு போய் சேரணும் அப்படின்றது தான் அங்கே இருக்க ரூல்.
ம்
இது இந்தியாவில் இன்னும் வரலை.
ம்
இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அது அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய சொத்து தான். தாத்தா சொத்து பேரனுக்கோ இல்லை அப்பா சொத்து பையனுக்கோ வர்றது ரொம்ப ரொம்ப நார்மல்.
ம் ஓகே.
சாம் பிட்ரோடா ஏன் சொன்னார்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி இருக்கும்போது தான் ஆட்டோமேட்டிக்காக ஒரு பெரிய பணக்காரன் அவனுக்கு தேவைக்கு அதிகமாக சொத்து இருக்கும்போது மீதி இருக்கிறத நாட்டு நலனுக்கோசரம் கொடுக்கறது தப்பு இல்லை அப்படின்னு தான் அவர் வந்து பகிர்ந்திருந்தார்.
நாட்டுக்கு
இதை modi அவர்கள் ஒரு எலெக்ஷன் கேம்பெயினை சொல்லும்போது இந்த பாயிண்ட்டையும் சொல்லிட்டு, congress வந்தால் உங்களுடைய சொத்து எல்லாத்தையுமே எடுத்து முஸ்லீம் கொடுத்துருவாங்க, நாட்டு கொடுப்பாங்க கூட சொல்ல முஸ்லீம் கொடுத்துருவான்னு சொன்னது வந்து ஒரு பெரிய சர்ச்சைக்குரிய விஷயமா மாறிடுச்சு.
ம்
இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா it's a good thing தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனுஷனுக்கு இப்போது ஜமீன்தாரி ஆக்ட்லாம் வந்து அழிச்சாங்க, லா ப்ரோஹிபி லேண்ட் ப்ரொஹிபிஷன் ஆக்ட்லாம் வந்துச்சு பார்த்தீங்களா. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஜமீன்தார் இல்லைன்னா வந்து ஒரு ஒருத்தர்கிட்ட அவருக்கு தேவையான நிலத்துக்கு மேலே இருந்துச்சுன்னா அதை எடுத்து இல்லாதவங்களுக்கு கொடுக்கறது தான் வந்து இந்த ஆக்டோடைய மெயின் இன்டென்ஷனே.
ம்
அதே மாதிரி தேவைக்கு அதிகமான சொத்து உங்ககிட்ட இருக்கும்போது உங்களுக்கு இப்போது பத்து பில்லியன் டாலர்னு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பத்து தலைமுறை உட்காந்து சாப்பிடலாம். ஸோ அதனால தான் யூஎஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அதாவது எயிட்டீன் இயர்ஸுக்கு மேலே they should not live their parents. அதாவது ஒன்ஸ் அந்த பசங்களுக்கு உண்டான கல்வியை கொடுத்த பிறகு அந்த பசங்க தன்னிச்சையாக தானாக சம்பாரித்து பார்ட் டைம் ஜாப் பார்த்தா அவங்க போய்ச்சிக்கணும். பட் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. நம்ம ரொம்ப we are all pampered childs. அதாவது நம்ம கல்யாணம் ஆகிற இருக்குமோ இல்லை அந்த அளவுக்கு ப்ரெஷர் இருக்காது. நீங்கள் பொறுமை, அதாவது நான் எல்லாரையும் சொல்லலை, முக்கால்வாசி ஹை கிளாஸ், அதாவது வந்து நல்லா செட்டிலான ஃபேமிலி பார்த்தீங்கன்னா அவங்க பசங்களுக்கு எதையுமே சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க, ரொம்ப ப்ரெஷர் போட மாட்டாங்க.
ம் ம் புரியுது.
நீ எப்போ சம்பாதிக்கிறோ இப்போ சம்பாதிப்பா போதும் அப்படின்ற ஒரு கேப் இருக்கும். இந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கு தான் யூஎஸ்ல அந்த மாதிரி சட்டம் இருக்குது. அதை இந்தியாவில் கொண்டு வந்தாலும் தப்பு இல்லை. அதனால தான் rahul gandhi உமே அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி கண்டிப்பாக நாங்கள் கொண்டு வருவோம், ஆனால் எல்லா பாமர் மக்களும் கொண்டு வர மாட்டோம். யாருக்கு bjp கொடுத்தாங்களோ, நான் பேச சொல்ல விரும்பல, ரெண்டு பெரிய பெரிய கம்பெனிக்கு கொடுத்ததை எடுத்து மறுபடியும் மக்களுக்கு கொடுத்துருவோம் தான் அவர் சொல்லியிருக்காரு.
கரெக்ட். ஓகே.
ஸோ இது வந்து தப் இந்த தப்பான ப்ரொபகண்டா பண்ணுறது கண்டிப்பாக தவிர்க்கப்படக்கூடிய விஷயம்.
ம்.
ஏன்னு கேட்டிங்கன்னா அது வரைக்கும் அவங்க நம்பியிருப்பாங்க, இது ஒரே ஒரு பாயிண்ட்னால ஓஹோ இவர் சொல்கிறதுலாம் பொய்யாக தான் இருக்குமோ அப்படின்ற ஒரு எண்ணம் ஏற்படுத்துறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு.
ஆ. ஓகே. ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி கடைசியாக மக்களுடைய தீர்ப்பு தானே. ஸோ தீர்ப்பு வர்றதுக்கு இன்னும் ஒரு மாத காலம் இருக்கு. ஜூன் நாலாம் தேதி வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் மக்கள் என்ன தீர்ப்பு கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த நேர்காணலில் வந்து மறுபடியும் நிறைய விஷயங்களை நம்ம பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறோம். மறுபடியும் இன்னொரு நேர்காணலில் வந்துட்டு இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம பகிர்ந்துக்கலாம். நன்றி Dr. Dhanasekaran.
நன்றி.